அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ விபத்தால் இறந்துடுறாங்க சாமி. விபத்தில் இறந்துடுறாங்க.
சரி.
நார்மலாக இறக்குறவங்க வந்து கரெக்டாக அவங்க இதில் போய் சேர்ந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
சரி.
இவங்க வந்து இங்கேயே தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நினைவு இருக்குமா சாமி?
ஒரு உடல் இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மனுஷனுக்கு நினைவு.
ம்
உடல் மறைஞ்சு போய் விழுந்து போச்சுன்னா ஆன்மாவுக்கு நினைவு கிடையாது.
ம்
ஆன்மாவில் பேதம் கிடையாது. உடலுக்கு தான் இது என் பொண்டாட்டி, இது என் புள்ள, இது என் வீடு, இது என் வாசல்னு தெரியும். ஆன்மாவுக்கு எது வாசல், எது பொண்டாட்டி, எது புள்ளன்னு தெரியும்.
ம்
அந்த உடல் தான் அடையாளம்.
ம்.
அந்த உடல் இல்லைன்னா அதுக்கு அடையாளமே கிடையாது.
ஆனால் இந்த மண்ணுலே இருக்கு இல்லை சாமி? இப்போ மண்ணுலே தான் இருக்கும். அந்த காலகட்டம் வர வரையிலும் இங்கே தான் இருக்கும்.
மண்ணில் நாயா பேயா அலைஞ்சு கிடப்பாங்க.
ஆ.
ஆனால் அலைஞ்சாலும் அது ஒரு கர்ப்பம் கிடைக்கிற வரைக்கும், அதுக்கு ஒரு உடல் கிடைக்கிற வரைக்கும் அது அலையும், நினைவு கிடையாது.
ஆனால் நினைவு இருக்காது. ஆ
அந்த உடல்ல பூந்ததுன்னா எந்த உடல்ல பூந்தோ அந்த உடலுக்கு ஏற்ற நினைவோடு தான் அது வாழும்.
ஆ. ம்
முன்னாடி இருந்த நினைவு இருந்துச்சுன்னு சொன்னால், இப்போ நான் என் பொண்டாட்டியை கட்டிக்கினேன், எனக்கு முன்னாடி என் பொண்டாட்டியை விட ரொம்ப அழகான பொண்டாட்டியை கட்டிக்கின்னு இருந்தேன்.
ம் ம்
அப்போ இப்போ என்ன தோணும் எனக்கு?
ம்
இவ எதுக்கு இங்கே அவ்வளோ அழகான பொண்டாட்டி இருந்தாலேன்னு தானே தோணும் எனக்கு. அந்த நினைவு இல்லாதானே இல்லை இல்லை இவ தான் பொண்டாட்டின்னு வாழறேன். எந்த உடல்ல இந்த ஆன்மா போடுதோ அந்த உடலுக்கு ஏற்ற பக்குவத்தோட அந்த நினைவோட அந்த உறவோட தான் வாழும். அது மாதிரி எந்தெந்த உடல் விழுதோ அந்த நினைவுகள் எல்லாம் அது இழந்துடும். ஏன்னா அது வச்சிருந்த நினைவெல்லாம் உடல் மேலே, உடல் மண்ணுக்கு போயிடுச்சு.
ம். சரி.
அதனால் அதுக்கு எந்த நினைவும் கிடையாது.
ம்.
அதனால தான் நான் சொல்கிறது, இப்போ உடல் மேலே நினைவு வைக்காதீங்க, உயிர் மேலே நினைவு வைங்க. உயிர் அழியாதது, அந்த நினைவு பிறப்பு பிறப்புக்கு தொடர்ந்து வரும். உடல் மேலே வைக்கிற நினைவெல்லாம் மண்ணோட மண்ணாக போயிடும் அப்படின்னு படிச்சு படிச்சு சொல்லின்னுக்கிறம்மா. இது ஒரு பதிலை சொல்லிச்சு எனக்கு. அந்த பதிலை சொல்லிட்டு நான் இதை செய்யட்டா வானாவான்னு கேட்டேன். தாராளமாக செய்யின்னு சொன்னேன். ஏன்னு சொன்னேன்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்கிறார். ஒரு பெரிய பாம்பு வழியில் படுத்துனது. யாரு போனாலும் அந்த வழியில் அது கட்சிடுது. கட்சிட்டா செத்து போகிறான்.
அதனால் அந்த தெரு பக்கமே அந்த பாம்பு இருக்கிற பக்கமே யாருமே போகிறது கிடையாது. அப்போது இந்த பாம்பால் ஊருக்கே பகையாக மாறி போச்சு. இந்த மாதிரி ஒரு சாமியார் போகிறார் அந்த வழியில். அப்போ ஊர் ஜனமெல்லாம் சொல்லுது, அங்கே ஒரு பெரிய பாம்பு இருக்குது, அந்த பாம்பு வந்து போகிறவங்க வரவங்கெல்லாம் கடிச்சு கொன்னுடுது, நீங்களும் அந்த பக்கம் போகாதீங்க, வேறு பக்கமாக போகணும். இல்லை இல்லை பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்ட்டு போனார். போனால் இவரையும் கடிக்க வருது அந்த பாம்பு. கடிக்க வந்தவுடனே இவர் தான் சாமியார் ஆச்சு, அந்த பாம்பை அடைக்கிறாரு. அடக்கிட்டு என்ன சொல்கிறாரு, இனிமேல் நீ யாரையுமே கடிக்கக்கூடாது, உனக்கு ஊர் முழுக்க கெட்ட பேர் ஆகிப்போச்சு, அதனால் நீ யாரையும் இனிமேல் கடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். சரி சாமியார் சொன்னாருன்னு பாம்பு கேட்டுக்குன்னு படுத்துக்குச்சு. இது கடிக்கும்போது யாருமே அந்த தெரு பக்கம் போகல. இது கம்முன்னு படுத்து ஒன்று கண்டவன் போய் கல்லை தடிக்கிறான். அந்த கல்லை அடித்து அடித்து அதுக்கு உயிர் போகிற அளவுக்கு குத்து உயிரும் கொலை உயிருமா நின்று போச்சு. ஒரு வாரம் பொறுத்த சாமியார் அந்த வழியில் வர்றாரு. வரும்போது பார்த்தா பாம்பு சாவர மாதிரி இருக்குது. அப்போ கேட்குறாரு அந்த சாமியார், ஏன் பாம்பே இந்த மாதிரி கோலம் ஆயிட்ட, நல்லா தானே இருந்த அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே பாம்பு சொல்லுது, இல்லை சாமி நீங்கள் தான் சொன்னீங்க யாரையுமே கடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால் நான் யாரையுமே கடிக்காத இருந்தேன், கடிக்கிற வரைக்கும் யாரையும் என் பக்கம் கூட வர்றதில்லை, உங்கள் பேச்சை கேட்டு நான் கடிக்காத இருந்தேன், கடிக்காத இருந்ததெல்லாம் கண்டவன் கல்லே தச்சு கொடுத்து என்னை கொல்ற போது உயிரும் கொலை உயிருமா ஆக்கிட்டான் அப்படின்ட்டு. உன்னை கடிக்கக்கூடாதுன்னு தான் சொன்னேன், சீரக்கூடாதுன்னு சொல்லலை, உன்னுடைய பாதுகாப்புக்கு நீ சீரு, ஆனால் பல பேரை கடிச்சு கொள்ளாதுன்னு தான் உனக்கு சொல்லிட்டு போனேன் அப்படின்னு அந்த பாம்பை எடுத்து சாமியாரை குணப்படுத்தி விட்டுட்டு வர்றாரு. அது மாதிரி இந்த பெண்ணு கணவன் இல்லாத பெண்ணு, இதுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், இது சரியா தப்பான்ச்சு, சரிதாம்மா நீ அப்படியே போமான்னு இல்லையா? இது யாரையும் கடிக்கலைன்னா கூட தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், சீரணும் இல்லையா? அதுக்கு தான் அது வழின்னு சொன்னேன்.
ஐயா, வண்ணங்கள் ஏழுன்றாங்க ஐயா.
சொல்லுப்பா. சரி,
இந்த வண்ணங்கள் ஏழும் இயற்கை படைச்சது மிக தூய்மையாக தானே படைச்சிருக்கு.
ஆமாம்.
ஆனால் தூய்மைன்னு நாம் பேசும்போது வெண்மையை மட்டும் தூய்மைன்னு சொல்கிறோம் ஐயா. இது மனிதனுடைய மனநிலையா? இதில் வேற்றுமை இருக்கா ஐயா?
கோடி வேற்றுமை இருக்குதப்பா மனுஷனுடைய மனசுல.
ஐயா ஐயா
ஒன்னா ரெண்டா இருக்குது, ஒன்னா ரெண்டாப்பா, ஒன்று ரெண்டு இல்லை, கோடி வேற்றுமை இருக்குது. அதுக்கு தான் நம்ம ஆள் ரொம்ப அழகாக சொன்னான். அழகான பொண்டாட்டி வீட்டில் இருந்தாங்களும் குரங்கு மாதிரி கூத்தேற பார்த்துன்னுக்கிறான்றான்
ஐயா, பழமொழி சொல்றீங்க.
சொன்னான்ல.
ஆமாம், கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கும், குரங்கு மாதிரி ஒருத்தி கூட சுற்றிட்டு இருப்பா ஐயா.
அதெல்லாம் வேணாம், நம்மளுக்கு என்னத்துக்கு வீண் பம்பெல்லாம் வச்சுட்டு போவாத நீ
சரியா ஐயா?
அப்படின்னு சொன்னான்.
சரிங்க
அப்போது இவனுடைய மனநிலை எதை தாண்டி போகுது, இவன் எதையெல்லாம் பார்த்துட்டானோ அதையெல்லாம் அவனுக்கு பெருசாக தெரியல, எதையெல்லாம் இவன் பார்க்கலையோ அதெல்லாம் பெருசாக தெரியுது.
ஐயா. ஐயா ஐயா
அப்போது இந்த 7 நிறங்களை மனிதன் பயன்படுத்தினுக்கிறான். 6 நிறங்களை, மீதி ஒரு நிறத்தை இவன் பயன்படுத்துறதே இல்லை.
ஐயா,
அதை இங்கே தான் பயன்படுத்துகிறாங்க, வெள்ளாடை கட்டினா தாங்க வரணுன்ட்டு.
ஓகே ம் ம் ம்.
இல்லையா?
ஆமாய்யா.
அப்போது இப்போ கடைக்கு போனீங்கன்னா வெள்ளை புடவை எடுத்து யாருன்னா போடுவாங்க ஜவுளி கடையில் பார்ப்பா நல்லா இருக்குதான்ட்டு.
போட மாட்டேன்.
கலர் புடவை தான் போடுவான்.
ஆமாம், அது அவங்கள வசீகரம் பண்ணுது, கவர்ச்சியாக இருக்கு.
ஏன்? கவர்ச்சி இருக்குது.
ஆமாம்,
கவர்ச்சியில் தான் காலம் போயின்னுக்குது. அதனால் இந்த நிறங்கள் எல்லாம் பூக்கள் தலையில் வைக்கிறது, வெள்ளை பூ வைக்கிறாங்களா?
வைக்க மாட்றாங்க. மல்லி மல்லி வைக்கிறாங்க ஐயா.
ஏம்மா?
மல்லி.
அது வாசனைக்கு வைக்கிறது.
ஐயா
மீதி ரோஜா கீஜா எல்லாம் கலர் கலராக வச்சுப்பாங்க.
வச்சுக்கிறாங்க. ஆமாம் ஐயா.
அதெல்லாம் பூ வைக்கிறது கலர் கலராக இல்லாத கலர் கலராக அந்த பூவுக்கு ஏற்ற பனியனு, அந்த பூவுக்கு ஏற்ற பதாவாணி, பூவுக்கு ஏற்ற பவுடரு, பூவுக்கு ஏற்ற
ஆமாம்
இப்படி எல்லாம் மாற்றிக்கிறாங்க.
பார்த்து.
ஆனால் இந்த வெண்மைன்றது இயற்கை, மீதி எல்லாம் செயற்கை.
ம்.
கடல் நீர் இருக்குதுல்ல, அது வெண்மையா?
ஆமாய்யா. அதுக்கு நிறம்னு சொல்ல முடியலையே, தெரியலையே.
என்ன அது? அது இப்போ தண்ணி வர்றது குழாயில், அது வெண்மையா?
இல்லை. ஆமாம். இல்லையா, இல்லை.
அப்போ வெண்மைன்றது எது? என்னப்பா தண்ணி வெள்ளையா இல்லையப்பா?
வெள்ளை. ஆமாம், தண்ணி வெள்ளையா இருக்கு.
எங்கே வெள்ளையாகுது? அது கண்ணாடி மாதிரி இல்லைக்குது.
கிடையாது. அது ரெண்டாவது அதை எதில் சேர்த்தாலும் அந்த நிறமாக மாறிடுது ஐயா.
அது சேர்க்கும் போது வேற கதை, அதை நீ நேரடியாக பார்க்கும்போது கண்ணாடி மாதிரி தானே இருக்குது.
ஐயா ஆமாய்யா, வெள்ளைன்னு சொல்ல முடியாது.
அது எப்படி வெள்ளைன்னுவ? கடல் நீரை கையில் எடுத்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி தானே இருக்குது, அது எப்படி வெள்ளைன்னுவ?
ஆமாய்யா, சொல்ல முடியாது.
ஆனால் நம்ம தண்ணியெல்லாம் வெள்ளம் தான் சொல்லிங்கிறோம் இல்லை?
சொல்கிறோம். ஆமாய்யா. ஆமாய்யா.
பால் இருக்குது தெரியுமா, அது வெண்மையா?
ஆமாம். ஆ, வெண்மைன்னு சொல்கிறோம்.
வெண்மையா?
வெண்மைன்னு சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி ஆமாம்,
நீயா சொல்லிக்கினா எத்த ஒன்றா சொல்ல, கருப்பை கூட வெண்மைன்னு விடுவ நீ, நான் ஒத்துக்கணுமா?
அதான் குழப்பமா இருக்குய்யா.
இந்த 7 நிறங்கள் கண்ணில் உண்டு.
ஓ ஐயா.
இந்த 7 நிறங்கள் இயற்கையான நிறங்கள் மனிதனுடைய கண்ணில் உண்டு.
ஓ,
அந்த 7 நிறங்கள் வில்லு வளையம் வரையும் தெரியுமா?
வானவில். ஆமாய்யா.
வான வில்லு, அதில் வரும் 7 வளையம், 7 நிறங்கள்.
ஆமாய்யா. ஆ, பார்த்துருக்கேன்
இந்த 7 திரையை நீக்கினா தான் இறைவனை நீ அடைய முடியும்.
ஐயா.
இந்த 7 நிறங்களையும் தாண்டிடணும் நீ. அதனால் சொன்னான், மூலாதாரம், சூதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராமம், அந்த 7ஐயும் கடந்தா தாண்டா கடவுளை பார்க்க முடியும்.
கடவுளை பார்க்க
அப்போது இந்த 7ன்றது மாறுபட்டுக்கினே இருக்கணும். அப்போ எதுவும் இல்லை என்று நின்னா தான் கடவுள் தெரிவான். ஏதோ ஒன்று இருக்குதுன்னா கடவுள் இல்லை.
இல்லை.
ஏன்னா கடவுள் இருக்குதுன்னாவே நீ தனியாயிடுற, கடவுள் தனியாகி போகுது.
ஆஹா ஆஹா, புரியுது புரியுது ஐயா, புரியுது ஐயா.
புரியுதா? அப்போ கடவுள் இல்லை, நான் இல்லை
ம்.
அப்படின்னும் போது அங்கே எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
அதான் கடவுள் வழிபாடு.
மிகச்சிறப்பான புரிஞ்சுது புரிஞ்சுது.
புரிஞ்சுதா? இவ்வளோ சிக்கலுக்கு சாமி, சும்மா இல்லை.
இப்போ ஐயா சொன்ன தத்துவம் தான் வடலூர் வள்ளலார் கோயிலில் 7 திரைகளை மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பான சிறப்பான விளக்கையா
வள்ளலாறு 7 திரை போட்டு அதை நீக்கிடு, நீக்கிடு பார்த்தா தான் பேரொளி தெரியும் அப்படின்னு ஜோதி ஏற்றி காட்டினார். எல்லாம் தான் இப்படி தான் சொல்லிங்கிறேன்.
ஐயா.
இப்படி கேட்டுட்டு போய் அப்புறம் அந்த ரோட்டில் வண்ணார்பேட்டில் போய் சொல்கிறேன், அந்த ஆளுக்கு என்ன தேர்த்து கர்மம், நான் தான் சொல்லி கொடுத்துங்கிறேன்ற.
இல்லையா ஐயா? அப்படிலாம் சொன்னா வீணா போயிருவியா நானு?
பெண்மா நீ மட்டும்தான் வீணாக போக போகிற மாதிரியா, நான் இனிமே ஆகாயத்துக்கு போக மாதிரி மாதிரியும் சொல்லிங்கிற. எல்லாரும் வீணா மண்ணில் தான் போக போகிறோம் ஒரு நாளைக்கு.
ஐயா இன்னொரு விஷயம்,
ம்.
இந்த அபிஷேகத்துக்கு பசும்பாலும் பசுங்கோவியும் ஏன் உபயோகப்படுத்துறாங்க? எருமை பாட்டு எருமை கோமியம் ஏன் உபயோகப்படுத்தக்கூடாது?
ஆமாம், என்ன இப்போ யாரையாவது திட்டணும், பொறுமையாக வரான், சொன்ன வேலையே செய்யலாம்.
எதுக்கு அது உபயோகப்படுத்துறாங்க?
இடையே எருமை மாடு தான் சொல்கிறோம். யாரையாவது பசு மாடுன்னு சொல்லிக்கிறோமா? ஏன்னா பசு மாடு வெயில தாங்காது, பசு மாடு மழையை தாங்காது. ஆனால் இந்த எருமை மாடு இதை சேர்த்து வரலும். எந்த பசு மாடும் சேத்துல வந்து நீங்கள் பார்த்ததுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் குளிச்சுட்டு வந்துடும், குளிக்குமே தவிர சேத்துல பரலவே பரல. ஆனால் இந்த எருமாடு இருக்குது பாரு, அது நல்ல தண்ணியை விட கெட்டு போன தண்ணியில் தான் வந்து பரலும். நல்லா வெயில் வச்சதுன்னா அங்கே தான் போய் அப்படியே நின்று கிடக்கும். பசு மாடு இப்படி நிற்காது. அப்போது இந்த மாதிரி மனுஷன் இருக்கிறான். இந்த எருமை மாடு மாதிரி எதையுமே உரைக்காம மனுஷன் சுத்திங்க பாருங்க. அது கிட்ட இருந்து கிடைக்கிற எந்த பொருளும் நமக்கு அவ்வளோ பயன் தராது. ஏன்னா பசும்பாலில் கொழுப்பு கம்மி, இந்த எருமாட்டில் கொழுப்பு ஜாஸ்தி. அதனால குழந்தைக்கு கொடுக்கும்போது கூட எருமை பாலை கொடுக்க மாட்டாங்க, எருமை மாதிரி ஆயிடுமேன்னு சொல்லி பசும்பால் தான் கொடுப்பாங்க. அப்போ பசும்பாலுன்றது கொழுப்பும் கம்மி, உடல் அளவில் ஒரு சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா கொழுப்பு கம்மி. அந்த பாலை தான் தாய்ப்பாலே இல்லைன்னா கூட கொடுக்க முடியும், வேற எந்த பாலையும் கொடுக்கவே முடியாது. அப்போது தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக ஒரு விஷயத்தை கொடுக்கலான்னு சொன்னால் அது அந்த பசு கிட்ட இருந்து மட்டும்தான் இருக்குது. அதனால தான் பசுவை முன்னிறுத்தி எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ ஒரு வீட்டை சுத்தம் பண்ணணும். இன்னைக்கு இருக்கிற எந்த பசு மாடும் புல்லை சாப்பிட்றது கிடையாது, எல்லாம் மால்ட்டு சாப்பிடுது, பேப்பர் சாப்பிடுது. அதனால அந்த கோமியெல்லாம் வீட்டில் தெளிச்சோம்னா ஊடே நாரி போயிடும். சரிங்களா? அதனால முன்ன வச்சது எதுக்காகனா எல்லாம் பசு அதை மட்டும்தான் சாப்பிடும், வேற எந்த கெட்டு போன பொருளையும் சாப்பிடாததுனால அந்த பசுமாட்டு கோமியமும் அந்த பசுஞ்சாணத்தையும் தெளிப்பாங்க நம்ம வாசல்ல. சரிங்களா? அது என்னன்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ள வந்ததுன்னு அர்த்தம். மகாலட்சுமி எங்கே போச்சு, எப்போ வர்றதுக்கு? எப்போனா போயிருந்தா தானே வர முடியும். அப்படி இல்லை, உள்ளே இருக்கிற அந்த கெட்ட சக்திகள் அதை விரட்டி அடிக்கக்கூடிய அந்த சக்தி இந்த பொருளில் இருக்குது. அப்போ கெட்டதெல்லாம் வெளியே போனால் நல்ல விஷயங்கள் தானாக வரும். ஒரு வீட்டில் அடைஞ்சு போய் கிடக்குது, காற்றே உள்ளே வராது, வெளிச்சமே உள்ளே வராது. அப்போ நான் என்ன பண்ணோம், ஜன்னலை திறந்தா போடாது, ஊட்டெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லா பொருளும் வெளியே போச்சுன்னா காற்றும் தானாக வரும், வெளிச்சமும் தானாக வரும்ன்ற மாதிரி உள்ளே இருக்கிற அந்த கெட்ட விஷயங்களை துர்சக்திகளை வெளியே தத்தணும்னா நல்ல விஷயங்களை பண்ணணும். பண்ணோம்னா கெட்டதெல்லாம் வெளியே போச்சுன்னா அந்த வீட்டில் தானாகவே செல்வ செழிப்பு தானாக வந்துடும் சாமி. நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்க. அதுதான் மகாலட்சுமி வந்ததுக்கான அர்த்தம். சொல்லுங்க சாமி.
ஐயா மாதிரி நல்ல விளக்கம் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி சாமி, நன்றி சாமி. ஆத்மா சார்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.